அடைந்தால் திராவிட நாடு, இல்லாவிட்டால் சுடுகாடு, இப்படியே உருட்டினாங்க. மார்ஷல் நேசமணி அந்த திருவனந்தபுரத்துல இருந்து இணைய கன்னியாகுமரியை மீட்டார். இங்கே மபொசி திருத்தணி இந்த இதெல்லாம் மீட்டார். இதிலெல்லாம் இவர்கள் பங்கெல்லாம் எதுவும் கிடையாது, மற்றவர்கள் மீட்டார்கள். சரி, சுதந்திரத்துக்காக போராடினீங்களா? அதுவும் கிடையாது. அப்போ என்னதான் பண்ணீங்க? பெரியாரை வச்சுன்னு ஊட்டின்னு இருந்தோம் அப்படின்றது. யாரையா பிடிச்சி திமுக பிடிச்சி திராவிடனா என்ன, திராவிட மாடல்னா என்ன, ஏன் திராவிடன்னு சொல்றீங்க? மொழிவாரி மாகாணங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு தமிழ்நாடு தானே, அப்புறம் எங்கே இந்த திராவிடம் வந்துச்சு? உங்கள் திராவிடத்தில் கர்நாடகாலாம் இருக்குல்ல, காவிரி நீரை கேட்டு வாங்கன்னு சொல்ல வேண்டியது. இவர்கள் நினைத்தால் உருட்டுவார்கள், இவர்கள் நினைத்தால் பண்ணுவார்கள். பாளையங்கோட்டை சிறை நிலை, பாம்பு பள்ளி நடுநிலாம் பேசலாம், அதெல்லாம் congress ஆட்சி நடந்தது. அண்ணாவை பிடித்து சிறையில் அடைத்தார்கள். இந்த மாதிரி பல கொடுமைகளை ஆளாக்கிய அந்த congress ஐ, குறிப்பாக 4 வருஷத்துக்கு முன்னாடி மிசா கொடுமைகள்ல நம்மளை ஆளாக்குனதை, ஆட்சியை கலைத்த, இன்னைய வரைக்கும் கெட்ட பேரா இருக்கிற கச்சத்தீவு பிரச்சனையில நம்மளை இழுத்து விட்ட இந்திராவை மன்னிக்கவே மாட்டேன் தான் எல்லாம் முடிவெடுப்பாங்க. இவரு நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. mgr ஆட்சி பிடிச்சோன்னா இவரால் தாங்க முடியல. என்னென்னவோ பண்ணி பார்த்தார், ஒன்றும் முடியல. mgr இந்தியனே இல்லைன்ட்டாங்க, அப்புறம் மலையாளின்ட்டாங்க. அவங்க கூட இருக்கிற வரைக்கும் போராளி, வெளியே போனோம்னா மலையாளி. mgr ஹாஸ்பிட்டல் இது. அப்போ என்ன சொல்றாரு, எனக்கிட்ட ஆட்சியை ஒப்படைங்க, அவர் வந்த அப்புறம் நான் அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன். ஒருவேளை உயிரோடு இருந்தாலும் தான் அதுக்கு அர்த்தம். இதை விட கெஞ்ச முடியுமா ஜனங்கள்கிட்ட? திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்போல்லாம் தோல்வி அடைகிறார்களோ அப்போ ரெண்டாவது இடத்து கூட வர மாட்டாங்க, படுதோல்வியாக தான் இருக்கும் பெரும்பாலும்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் திமுக பல துரோகங்களை செஞ்சிருக்கு. அதில் இன்னும் தமிழர்களால் மறக்க முடியாத துரோகங்கள்லாம் என்னென்ன நீங்கள் நினைவுபடுத்தலாம் சார்?
திமுக 49 இவர்கிட்ட இருந்து பிரிஞ்சதே ஒரு காமெடி தான். என்னென்னா, திராவிடர் கழகத்தில் இருக்காங்க. அதில் வந்து இப்படியே கடந்தால் பெரியார் அப்படியே கூப்பிட்டு போயிடுவார், தேர்தலில் நிற்க முடியாது, அரசியல் அரசு அதிகாரம் கிடைக்காதுன்றதுனால சும்மா ஒரு மொட்டை காரணத்தை சொல்லி கண்ணீர் துளிகள்னு வெளியே வந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு. இவங்க நடத்தின கூத்துக்களில் பல கூத்துக்கள் அது ஒன்று. மணியம்மையை பெரியார் திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னா, அதற்கு பிறகு வந்த தலைவர்கள் யாரும் ரெண்டாவது திருமணம் செய்யலை. தன் ராமச்சந்திரன் மாதிரி, ராமச்சந்திரன்னா ராமர் மாதிரி ஏகபத்தினி விரதனாக இருந்தாங்க அப்படின்னா இதெல்லாம் ஏற்றுக்கலாம். ஒன்றா இருந்தார், மறைந்தார். ஆனால் இவர்கள் கட்சியை ஆரம்பித்த பிறகு கட்சியை அடிப்படையிலேயே மொதல் இதுலேயே இவர்கள் எல்லோரும் பேக் அடித்தாங்க. என்ன பேக் அடித்தாங்கன்னா, எங்கே திராவிடர் இன்னொரு திராவிடர் கழகமாக நம்மளை ஜனங்க நினச்சிட்டு நம்மளை ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படின்னு ஒரு சமரசத்துக்கு அண்ணா வர்றார். அதுதான் ஒன்றை குலம் ஒருவனே தேவன். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றை குலம் ஒருவனே தேவன் அப்படின்றாப்புல. அதுனா ஒன்றை குலம் ஒருவனே தேவன். 3-4 மதங்கள் இருக்குது பிரதான மதங்களா. அப்புறம் எங்கள் ஒன்றை குலம் ஒருவனே தேவன், இது ஒரு பக்கம் வந்தார். இன்னொரு பக்கம் திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு, இல்லாவிட்டால் சுடுகாடு, இப்படியே உருட்டினாங்க. இந்த உருட்டு உருட்டும் பொழுது இவர்கள் திரைத்துறையில் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஒவ்வொருத்தரும். இடதுசாரி கருத்துக்களில் பெரும்பாலும் தமிழகம் இணைய வேண்டிய ஒரு நிலையில் இவர்கள் வந்து அதை மடைமாற்றம் செய்தார்கள். அதற்கு இவர்கள் பயன்படுத்தி கொண்டது தீவிர இடதுசாரி கருத்துக்கள் தான். தங்களை ஒரு இடதுசாரிகளாக காட்டிக்கொண்டு முற்போக்காளர்களாக காட்டிக்கொண்டார்கள். அதில் அந்த பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரானது, ஆணாதிக்க சிந்தனைக்கு எதிரானது, சமூக நீதி, இந்த மாதிரி பல விஷயங்கள் இது பண்ணிட்டு வரும்பொழுது கட்சி அடுத்த கட்டத்துக்கு நகரலன்றது தெரியுது. அந்த நேரத்தில் தான் congress இவர்களுக்கு தன்னெழுச்சியாக வந்து உதவி பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க? மொழி, இந்தி மொழி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கை. அப்போ ஒரு புதிய கல்விக் கொள்கை முதல் முதலே வருது. அதில் மூன்றாவது மொழியாக இந்தி கட்டாயம்னு கொண்டு வராங்க. இவர்களுக்கு அது பெரிய வாய்ப்பு. மொழி, இனம், மதம் இதெல்லாம் தொட்டால் பத்திகம். அதனால் அந்த டைமில் இதை எடுத்து பெரிய அளவில் பண்ணுறாங்க. இது 65ல். அதுக்கு முன்னாடி 62ல் சீன யுத்தம் அது நடக்கும் பொழுது மாநில கட்சிகள், அதாவது பிரிவினைவாதம் பேசுகிற கட்சிகள் மேலே நடவடிக்கைன்னொன்னே பயந்து போய் திராவிட நாடு கோரிக்கையை விட்டுறாங்க. அடைந்தால் திராவிடம், திராவிட நாடு, இல்லாவிட்டால் சுடுகாடுன்னு சொன்னவங்க
இல்லை சொல்கிறேன். ஆனால் அந்த காலகட்டத்தில் ஜவஹர்லால் நேரு கடுமையாக எச்சரித்ததாகவும் சொல்லப்படுது சார். தனி நாடு கேட்பவர்களாம் தீவிரவாதிகளாக சேர்க்கப்படுவார்கள் அப்படின்னு அவர் எச்சரித்ததை தான் இதை கைவிடப்பட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்குது சார்.
ஜவஹர்லால் நேரு தானே. அப்போ நீங்கள் ஆனால் ஏன் சொல்கிறீங்க? நான் அதை தானே சொன்னேன். ஜவஹர்லால் நேரு தானே இப்போ பிரதமர். சீன யுத்தம் அப்போ தான் வருதுன்ற அந்த நேரத்தில் தான் இந்த இது நடக்குது. பிரிவினை கேட்பவர்களை மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் பாயம், நடவடிக்கை வரணும்னா வேறு வழி இல்லாமல் அந்த கோரிக்கையை கைவிடுறாங்க. அடைந்தால் ஆட்சி கட்டில், அதுக்கு என்ன வேணால் நடக்கட்டும்ன்றதுனால இந்த கோரிக்கையை கைவிட்டுறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க? அந்த கோரிக்கையை கைவிட்டாலும் அது எங்கள் மனதளவில் இருக்கும். எங்கே இருக்குது? அதை விட்டு தூக்கி போட்டது போனது தானே.
இன்னைக்கு வரைக்கும் திராவிட மாடல்ன்றதை ஃபாலோ பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க.
திராவிட மாடல், திராவிட நாடு கேட்க சொல்லுங்களேன். இப்போ திராவிட நாடுன்னு ஒன்று இருக்கா? மொழிவாரி மாகாணங்கள் 53ல் பிரிக்கப்பட்ட பொழுது இது எல்லாமே பிரிஞ்சு அந்தந்த ஸ்டேட் தனித்தனியாக மொழிவாரி மாகாணங்கள் அப்படின்னா மொழி பேசுகிற அடிப்படையில் ஒவ்வொரு மாகாணங்களும் ஒவ்வொரு மாநிலங்களும் பிரிக்கப்பட்டது. அதில் கேரள மொழி பேசுகிறதுல கேரளம் பகுதிகள், தெலுங்கு பேசுகிறதுல தெலுங்கு பகுதிகள், கர்நாடகா கன்னடம் பேசுகிற கர்நாடக பகுதிகள், மீதி தமிழ் பகுதிகள். அதில் சில இதெல்லாம் நம்ம ஆட்கள் போராடி மீட்டார்கள். மார்ஷல் நேசமணி அந்த திருவனந்தபுரத்துலேருந்து இணைய கன்னியாகுமரியை மீட்டார். இங்கே மபொசி திருத்தணி இந்த இதெல்லாம் மீட்டார். இதிலெல்லாம் இவர்கள் பங்கெல்லாம் எதுவும் கிடையாது, மற்றவர்கள் மீட்டார்கள். சரி, சுதந்திரத்துக்காக போராடினீங்களா? அதுவும் கிடையாது. அப்போ என்ன தான் பண்ணீங்க? பெரியாரை வச்சுன்னு ஊட்டின்னு இருந்தோம் அப்படின்றது, சமூக நீதினு ஊட்டிட்டு நடுவில் வந்து ஆட்சி பிடிச்சிட்டோம். கம்யூனிஸ்டுகள் போராடினவங்க மற்றவங்க எல்லாம் இவர்கள் வாழை பிடிச்சி சுற்றின்னு இருக்காங்க. இதுதான் வரலாறு. அப்போது திராவிட நாடுனே ஒன்று கிடையாது. தமிழ்நாடு, கன்னட நாடு, கேரளா மலையாளிகள் நாடு, தெலுங்கு நாடு, தெலுங்கு தேசம் தானே. அப்போ ஆந்திரா, தெலுங்கானா, மைசூர் கர்நாடகா மாறிச்சு, கேரளா, இதுதானே. இப்போ திராவிடம்னா என்ன? இதெல்லாம் சேர்ந்து தான் திராவிடம். அப்போ திராவிடன்றதே கிடையாது. திராவிட மாடல்னா என்ன கேளுங்க போய். யாரையாவது பிடிச்சி திமுக பிடிச்சி திராவிடம்னா என்ன, திராவிட மாடல்னா என்ன, ஏன் திராவிடன்னு சொல்கிறீங்க? மொழிவாரி மாகாணங்கள் பிரிக்கப்பட்ட அப்புறம் தமிழ்நாடு தானே, அப்புறம் எங்கே இந்த திராவிடம் வந்துச்சு? உங்கள் திராவிடத்தில் கர்நாடகாலாம் இருக்குல்ல, காவிரி நீரை கேட்டு வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. இவர்கள் நினைத்தால் உருட்டுவார்கள், இவர்கள் நினைத்தால் பண்ணுவார்கள். துரோகங்களை தாண்டி திமுக உருட்டுகள்னு கேட்டிருந்தீங்கன்னா நான் சொல்லுவேன் எத்தனை உருட்டுகள் உருட்டினார்கள்.
இல்லை, உருட்டுகள்லாம் பொய் சார். இது நம்ம முதுகுலேயே குத்துனது இல்லையா? நம்ம உரிமைகளை கொடுத்தாங்க இல்லையா?
அதெல்லாம் அது ஒரு பார்ட்டு. உருட்டுகள் தான் அதிகம். உருட்டுகளை வச்சு தான் அவங்க ஆட்சிக்கு வந்தது. மற்றதெல்லாம் 67ல் தீவிர வலதுசாரி கட்சியான சுதந்திர கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. யார் கூட? ராஜாஜி கூட. கொள்ளுகப்பட்டர் அந்த இது கொண்டு வந்தார்னாங்க, நம்ம குலக்கல்வி அறிமுகப்படுத்தினவர்.
மதுவிலக்கு.
அப்போ அவர் கூட கூட்டணி வைக்கிறீங்களே, அது என்ன அடிப்படையில்? இது ஒரு உருட்டு. அப்புறம் அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகு தான் தலைவர் சீனில் வராரு. தலைவர் எத்தனாவது இடத்துல இருக்கார்? 10வது 12வது இடத்துல இருக்கார். mgr ஐ பயன்படுத்தி அவர் ஆட்சியை பிடிக்கிறார், முதல்வராக வர்றார். அதில் ஒரு உருட்டுன்னா, நான் தலைவர், நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளர். பொதுச் செயலாளர் பதவி தான் பெரிய பதவி. ஏன்னா அது அப்படியே வழி வழியாக வந்தது. இதில் பொதுச் செயலாளர் தான் முதலமைச்சராக வரணும். இவர் mgr ஐ வச்சுக்கிட்டு இவர் உள்ளே வந்துடுறாரு. வந்ததும் இல்லாமல் திமுக தலைவராகவும் தன்னை ஆக்கிக்கிறார். ஆக்கிக்கிட்டு என்ன சொல்கிறாரு? ஒன்றுக்கும் உதவாத முதலமைச்சரில் நான் இருந்துக்கிறேன், மிகப்பெரிய கட்சியுடைய பொதுச்செயலாளர் நீங்கள் இருந்துங்க, நான் ஏதோ தலைவர் பதவியில் இருந்துக்கிறேன். இவ்வளோ நாளாக பெரியாருக்காக அண்ணா காத்திருந்தார், அவரே போய் சேர்ந்துட்டார். இப்போ அந்த தலைவர் பதவியை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிறார். காலப்போக்கில் இந்த கட்சி குடும்ப கட்சியாக மாறுதில்லை. அப்போது கலைஞர்கிட்ட, கலைஞர் வந்து தலைவர், கலைஞர்கிட்ட எல்லா கட்சியுடைய எல்லா இதுவும் வரும்பொழுது தலைவர் பதவி தான் வெயிட்டான பதவின்னு மாறிடுச்சு. இன்றைக்கி பொதுச் செயலாளர்னா நம்பர் 2. இப்போ நெடுஞ்செழியன் கொஞ்ச நாள் பொறுத்து சீனை போட்டு பார்த்தா வெளியே துரத்தி விட்டாங்க. அன்பழகனை கூப்பிட்டு உட்கார வச்சார். அவர் வாழ்க்கை பூரா நம்பர் 2வாக இருந்து நம்பர் 2வாகவே போய் சேர்ந்துட்டார். அதுக்கு பிறகு இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு mgr ஐ வச்சு 71ல் ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சதில் கொஞ்ச நாள் பொறுத்து நன்றி மறந்து mgr ஏ வெளியேற்றுகிற வேலையெல்லாம் பண்ணுறாரு. mgr கடுப்பாகி பேசுகிறாரு, mgr ஐ வெளியேற்றுகிறார்கள். கேள்வி வாய்ப்பு கூட கொடுக்காம இன்றைக்கி செங்கோட்டையனுக்காக வருத்தப்படுற சேகர் பாபுல வந்து மற்றவங்களாம் தெரிஞ்சுக்கணும், mgr உக்கு வாய்ப்பே கொடுக்கல, நேரடியாக கட்சியை விட்டு நிற்கிறாங்க. அப்போது அவர் வந்து mgr கட்சி ஆரம்பிக்கிறாரு, எல்லாம் போகுது. கலைஞருக்கு அவருடைய ஆட்சியில் ஏகப்பட்ட நெருக்கடி. அந்த நேரத்தில் தான் 74ல் காவிரி ஒப்பந்தம் 152 TMC தண்ணி நமக்கு கொடுக்கணுன்ற ஒப்பந்தத்தை 74ஆக குறைக்கிறாங்க. 74 72 குறைக்கிறாங்க. அதுக்கு ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடுறாரு. அங்கேயே முதல்ல துரோகத்தனம் ஆரம்பிக்குது. அடுத்து இவருக்கு வர்ற பிரச்சனைகள் மற்ற இதுக்காக கச்சத்தீவை தார வைக்கிறதுக்கு பேசுகிறாங்க. 74ல் கொடுக்குறாங்க. இவர் சொல்கிறாரு, நாங்களாம் இல்லை, நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். என்ன தெரிவிச்சிங்க? 73லேருந்து பேச்சுவார்த்தை நடக்குது. வெளியுறவுத்துறை செயலர்லேருந்து எல்லாம் வந்து உட்காந்து பேசுகிறாங்க. எல்லாம் ஒத்துக்கிட்டு கூட்டம் நடத்தி தான் கொடுக்குறீங்க. பேருக்கு ஒரு தீர்மானத்தை போட்டுட்டு எனக்கு என்னன்னு கம்முன்னுட்டாங்க. கச்சத்தீவு இன்னைக்கு போய் சேர்ந்தது. இது ஒரு விஷயம். இதற்கு பிறகு 76ல் இவருடைய இதில் மிசால்லாம் அரெஸ்ட் ஆகுறாங்க. 77ல் mgr ஆட்சி பிடிக்கிறார். 72கள்லேயே இவர் மாநில சுயாட்சி எல்லாம் பேசி மாநிலத்திய சுயாட்சி தன்மையை மத்திய அரசுக்கு எதிராக, அன்றைக்கெல்லாம் congress டெரராக இருந்தது. அப்போ மாநில உரிமைகளை பாதுகாக்க மாநில சுயாட்சி அப்படின்றதெல்லாம் ஆட்சி கலைப்புக்கு எதிராக அது இதுன்னு. ஆனால் 77ல் mgr ஆட்சி வந்தோன்னா 80ல் இவர் 75ல் அந்த சொல்லனா கொடுமைகளை செய்த இந்திரா congress கூட, குறிப்பாக இந்திரா காந்தி கூட திமுக தொண்டர்களுக்கே துரோகம் செய்து இவர் சேர்றார் கூட்டணி.
அது என்ன துரோகம் சார்? திமுக தொண்டர்களே துரோகம்னா என்ன துரோகம்?
65ல் இந்திய எதிர்ப்பு போரில் உயிர் நீத்த தியாகிகள் யார் இந்திய திணிச்சா?
congress.
congress.
அதாவது இவங்க குறிப்பிட்ட அந்த போராட்டத்தை திமுக கையில் எடுத்தது தீவிரமான திமுக தீவிரமானதே அந்த இந்திய எதிர்ப்பில் தானேங்க.
அப்புறம் நான்சன் சொன்னார், அப்புறம் குலக்கல்வியை கொண்டு வர்றது, அதுக்கு எதிர்ப்பு. இவர்கள் வாழ்நாள் பூரா congress எதிர்ப்பு தான். 49ல் கட்சி ஆரம்பிச்சிலேருந்து 80ல் இவர் சேர்ற வரைக்கும் மிகப்பெரிய எதிரி congress. அப்போ வலதுசாரிகளும் பெருசாக கிடையாது, congress. congress இவர்களை ஆட்சியை கலைச்சதுன்னு 76ல் கலைச்சாங்க. ஏன் கலைச்சா? 76ல் ஆட்சி முடிஞ்சிச்சு, எப்படிங்க கலைச்சாங்கன்னு எல்லாரும் கேட்கலாம். அப்போ ஒரு சட்டம் கொண்டு வராங்க இந்திரா காந்தி. 5 ஆண்டுன்றதை 6 ஆண்டாக மாற்றுறாங்க. சட்டசபையோட பதவி காலத்தை 5 ஆண்டுன்றதை 6 ஆண்டாக அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வந்து நிறைவேற்றுறாங்க. அதனால இவருக்கு 77 வரைக்கும் இவருக்கு பவர் இருந்திருக்கும். 76ல் கலைச்சிட்டாங்க. அந்த கலைச்ச இந்திரா காந்தி ஆட்சியை கலைச்சதும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. கம்யூனிஸ்டுகள், ஜனதா கட்சியினர், ஜனசங்கத்தினர், இந்த மாதிரி யார் யார் இருக்காங்களோ எல்லாரையும். அதில் திமுகவினர், உங்கள் மகனே உள்ளே போனார், நீங்கள் வீட்டு சிறையில் இருந்தீங்க, உங்கள் மகனை காப்பாற்றுறேன்னு சிட்டி பாபு செத்து போனார், இன்னும் சிலர் இறந்து போனார்கள், சிறையில் குண்டாந்தடிகள் தாக்குதல் இதெல்லாம் நடந்தது. பாளையங்கோட்டை சிறை நிலை, பாம்பு பள்ளி நடுநிலாம் பேசலாம், அதெல்லாம் congress ஆட்சி நடந்தது. அண்ணாவை பிடித்து சிறையில் அடைத்தார்கள். இந்த மாதிரி பல கொடுமைகளை ஆளாக்கிய அந்த congress ஐ குறிப்பாக 4 வருஷத்துக்கு முன்னாடி மிசா கொடுமைகளில் நம்மளை ஆளாக்குனதை ஆட்சியை கலைத்த இன்னைய வரைக்கும் கெட்ட பேராக இருக்கிற கச்சத்தீவு பிரச்சனையில் நம்மளை இழுத்து விட்ட இந்திராவை மன்னிக்கவே மாட்டேன் தான் எல்லாம் முடிவெடுப்பாங்க. இவர் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு. அதாவது சில பேர் வீட்டில் இருக்கிறவங்க பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சின்ன விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டான்.
ஏதாவது போகிற வரத்தில் தண்ணி கிண்ணி ஊற்றிட்டாங்கன்னா அதுக்கு பெரிய சண்டை இழுத்து அவனை போட்டு அடித்து ஸ்டேஷனில் போய் கை கட்டி நின்றுப்பான். அங்கே ஏட்டையார் 2000 விடுவார். போய் நில்றா அப்படியா ஓரமான வாடா போடான்னு பேசுவார். வீட்டுக்கு முன்னாடியே அவமானப்படுத்துவார். கம்முன்னு நின்று இருப்பான். இந்த இதை பக்கத்து வீட்டுக்காரன் தண்ணி ஊற்றிட்டானே சரி தெரியாமல் கூட பட்டிருக்கோன்னு அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டானுங்க. இந்த மாதிரி கேரக்டர் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப இருக்குது. இங்கே எவ்வளோ பேசிட்டு அங்கே போய் துட்டு கொடுத்துட்டு இருப்பான். அவருக்கு துட்டு இவருக்கு துட்டு வெளியே வரத்துக்கு தேவையா? இந்த மாதிரி தான் mgr கிட்ட ஒழுங்காக அட்ஜஸ்ட் பண்ணி விடலாம். யார் எந்த mgr? 71 உங்களுக்கு வெற்றிக்கு துணையாக இருந்து 69ல் உங்களை முதலமைச்சராக்கி 71ல் வெற்றிக்கு துணையாக இருந்து அவரை ஆளாக்கி கொண்டு வந்து 184 சீட்டு ஜெயிக்க வச்சு சினிமா மூலிமா உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணி எல்லாம் பண்ண mgr திமுக ஆட்சி 67ல் வந்ததுக்கே mgr சுடப்பட்டது ஒரு முக்கிய காரணம். அப்படிப்பட்ட mgr உக்கு துரோகம் பண்ணி தாம் பையனை கொண்டு வரணும்னு முகாமுத்துவை திரைத்துறையில் கொண்டு வரணும் பண்ணி வெளியேற்றினார். அங்கே அவருக்கு துரோகம், கூட இருந்த நண்பருக்கு துரோகம் பண்ணுவாராம். இவங்களுக்கு காலம்பூரா கொடுமைகளை இழைத்த இந்திரா காந்திக்கு நட்புக்காரன் நீட்டு வரான். ஏன் நீட்டுன்னா நண்பருக்கு துரோகம் பண்ண நண்பர் ஆளாயிட்டார், அவர் ஆட்சியை பிடிச்சிட்டார், துரோகத்தாக்கு தீர்ப்பும் கொடுத்துட்டார் அவர். அப்போ என்னாச்சு? இந்த பாட்டு கூட வரும், ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன்பிறப்பில் ஒரு பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும், நல்ல மனிதருக்கும் நன்றி மறந்தவருக்கும் முன்பு உறவு இருந்தால் பின்பு பிரிவு வரும் அப்படின்னு பாடியிருப்பார் mgr. அதான் நடந்தது. mgr ஆட்சி பிடிச்சோன்னா இவரால் தாங்க முடியல. என்னென்னவோ பண்ணி பார்த்தார், ஒன்றும் முடியல. mgr இந்தியனே இல்லைன்ட்டாங்க ஒரு கட்டத்தில். இலங்கை நம்ம அவர் எப்படி இந்தியாவில் வந்து பதவி ஏற்கலான்னு, அப்போ உங்க கூடலாம் வந்து எலெக்ஷன்லாம் நின்னார் அப்போல்லாம். அப்புறம் மலையாளின்ட்டாங்க. திராவிடத்தில் மலையாளி வராதா? எல்லா மொழியிலும் சேர்ந்து தானே திராவிடம். திராவிடர்கள் அப்படின்னா தென்னிந்தியர்கள் தானே. அந்த இது உன்னுடைய திராவிடத்துக்குள்ளே இது வருது இல்லை, திராவிட நாடுக்குள்ளே இதெல்லாம் வருது இல்லை மலையாளம்லாம். அப்போ mgr மட்டும் மலையாளியா? அவங்க கூட இருக்கிற வரைக்கும் போராளி, வெளியே போகணுன்னா மலையாளி. இந்த துரோகத்துக்கெல்லாம் சேர்ந்து பெரிய துரோகமாக தன் கட்சிக்காரர்களுக்கும் துரோகம் இழைத்து இந்தி போரில் உயிர் நீத்தவர்கள், மிசா கொடுமையில் உயிர் நீத்தவர்கள், குண்டடிப்பட்டவர்கள், குண்டாந்தடிகளால் தாக்கப்பட்டவர்கள் அப்படி தானே எழுதுவாங்க. குண்டாந்தடிகள், கொடுஞ்சிறைகள் அப்படின்லாம் எழுதுவாங்க. சீமான்கள், கோமான்கள் கட்சி அப்படிலாம் எழுதுவாங்க. இப்போ இந்த கட்சி என்ன கட்சின்னு தெரில. சீமான்கள் எல்லாம் லக்ஸஸ் காரில் போயின்னுக்கிறானுங்க. அப்போ இந்த மாதிரிலாம் இருந்து வந்தவர் இந்திரா காந்தி கூட கூட்டணியும் வைக்கிறார், ஜெயிச்சிடுறாங்க. ஏன்னா அப்போ இந்திரா காங்கிரஸுக்கு 30% மேலே ஓட்டு இருந்துச்சு தமிழ்நாட்டில். இவருக்கு எவ்வளோ இருந்தது? 22. ரெண்டும் சேர்ந்தோன்னா 50%க்கு மேலே, 55% அடி வாஷ் தூள். mgr ரெண்டே ரெண்டு எம்பி தான் ஜெயிக்கிறார். அதோட போக வேண்டியது என்ன? அடுத்த துரோகம்.
யார்? மாநில சுயாட்சி புத்தகம் எழுதினவர். இவரும் எழுதுகிறாரு, முரசொலி மாறன் இவ்வளோ பெரிய புத்தகம் எழுதியிருக்காரு மாநில சுயாட்சி. இவங்க எல்லாம் சேர்ந்து மாநில சுயாட்சிக்கு எதிராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிமுக அரசை 80இல் இந்திராவிடம் சொல்லி கலைக்கிறார்கள். ஏன்னா நம்ம 55% இருக்குமே, mgr 33% தானே, கலைச்சிட்டு தேர்தல் வச்சா நம்ம ஜெயிச்சிருவோம். அப்போல்லாம் கலைக்கலாம், கலைச்சிட்டா கேள்வி கேட்பார் கிடையாது. பொம்மை அரசை கலைத்த பிறகுதான், கர்நாடகாவில் எஸ்ஆர் பொம்மை தலைமையிலான அரசை கலைத்த பிறகுதான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போனப்போ உச்சநீதிமன்றம் தலையிட்டு, ஏன்னா எப்போல்லாம் கான்ஸ்டியூஷன் மிஸ் ஆகுதோ அப்போ உச்சநீதிமன்றம் அதை வந்து சரிப்படுத்துகிற வேலையை பண்ணும். அந்த இதில் இனி ஆட்சியை கலைக்கிறீங்கன்னா 2 அவைகளிலும் பர்மிஷன் வாங்கணும், ஒப்புதல் பெற்று தான் நீங்கள் ஆட்சியை கலைக்க முடியும். அதுக்கப்புறம் தான் ஜனாதிபதி ஒப்புதல் தருவார். அதனால் ஒன்றும் முடியல. அதுக்கு பிறகு எந்த ஆட்சியும் கலைச்சாங்களா? 1 2 கலைச்சாங்க, அதுக்கு நியாயமான காரணம் இருந்தது. அப்போ அந்த மாதிரி இது 80இல் அது மாதிரிலாம் கிடையாது. நினச்சா ஆட்சியை கலைச்சிருவாங்க. 91ல கலைச்சாங்கல்ல இவர் ஆட்சியை, அதனால் அது அப்போ 80 70 80ல் mgr ஆட்சியை அநியாயமாக கலைக்கிறார்கள். இவர்கள் நினைத்தார்கள் கலைச்ச உடனே நம்ம 55%, mgr 33%, நம்ம நின்னா ஜெயிச்சிடலான்னு. அதுக்கப்புறம் இன்னொரு துரோகம் என்ன பண்ணுறாரு, எந்த congress ஐ உள்ளே விடக்கூடாது என்றது திமுக கங்கணம் கட்டி கொண்டு அண்ணாவின் தலைமையில் mgr மற்றவர் தலைமையில் இயங்கி வந்ததோ அந்த congress உக்கு சரிபாதி இடம் கொடுத்து நிற்கிறார். 117 117. யார் முதலமைச்சர் சந்தேகம் வந்துடுது. அது ஒரு திமுக தொண்டர்களுக்கு செய்த துரோகம். ஏன்னா இவர் எப்படியாவது முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக அடிப்படை கொள்கைகளே மறுத்துட்டு போகிறாரு. இன்றைக்கி உட்காந்துட்டு bjp கூட போயிட்டாங்க, அது போயிட்டாங்கன்னு பேசுகிறாரு. ஆனால் இவர்கள் அடிப்படை கொள்கையிலிருந்தே வழுகிறது 80ல். இது ஒன்று. ஆனால் அந்த தோல்வி, அதில் அங்கேயும் தோல்வி. mgr தான் மீண்டும் ஜெயிக்கிறார். 55% இருந்தாலும் mgr ஜெயிச்சிடறார். அந்த 10-15% mgr shift ஆகிடுது. அதுலேயும் ஏமாற்றம். 48 எம்எல்ஏலேருந்து ஒழுங்காக 77ல் இருந்த அந்த ஆட்சி அப்படி இருந்தால் 48 எம்எல்ஏ கலைச்சதுனால 34 எம்எல்ஏ போயிட்டார். இன்னும் 14 எம்எல்ஏ குறைஞ்சி போயிடுச்சு. அதற்கு பிறகு என்னென்ன பண்ணி பார்க்குறாரு, ஒன்றும் பண்ண முடியல. 84ல் mgr ஹாஸ்பிட்டல் இது. அப்போ என்ன சொல்கிறாரு, mgr உயிரோடு இல்லை. அப்போ பாக்கியராஜ் போன்றவர் போயிட்டு வந்து நான் வேணால் உங்களுக்கு டிக்கெட் போட்டு தரேன், போய் பாட்டு வாங்க, நல்லா தான் இருக்கார் அப்படின்னு. அப்படின்னா ஒரு வேளை அவர் எனக்கிட்ட ஆட்சியை ஒப்படைங்க, அவர் வந்தால் பிறகு நான் அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன். ஒரு வேளை உயிரோடு இருந்தாலும் தான் அதுக்கு அர்த்தம், அவர் வந்தாலும் நான் அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன். இதை விட கெஞ்ச முடியுமா ஜனங்கள்கிட்ட? ஜனங்க மதிக்கவே இல்லை. 87ல் mgr மறைவுக்கு பிறகு ரெண்டாக உடஞ்ச பிறகு இவர் வந்து அப்புறம் அந்த இதில் இவர் ரெண்டாக உடைஞ்சிருக்குது. திமுக ஓர் அணி, எல்லோருமே ஓர் அணின்றப்போ ஜெயிக்கிறாங்க. அந்த ஆட்சியை 91ல் சுப்பிரமணிய சாமி தலைமையிலான அந்த congress, இதே congress, அந்த congress ராஜீவ் தலைமையிலான congress ஆட்சியை கலைச்சி விட்டுறாங்க. 91ல் இந்த பிரபாகரன் மேலே உள்ள பழி அதெல்லாம் சேர்ந்து அது இது ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதுன்னு வந்துடுறாங்க. 96ல் மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறார். ஆட்சியை பிடிச்சிட்டு ஓரளவுக்கு அப்படியே போயிருக்கலாம். jayalalitha அம்மா பிடிச்சி ஜெயிலில் போடுறது மற்ற இதெல்லாம் பண்ணோன்னே அது அவருக்கு மறுபடியும் பேக் ஃபயர் ஆகுது. சரி, அது கூட பரவாயில்ல. jayalalitha admk போயிட்டு bjp கூட்டணி போயிட்டு கூட்டணி விட்டு வெளியில் வந்த உடனே இன்னொரு துரோகம் என்னது, இவருடைய அடிப்படை கொள்கை என்ன? வர்ணாசிரம எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, தீவிர இந்துத்துவ எதிர்ப்பு, இதெல்லாம். ஆனால் நேராக போய் ஜாயின் பண்டார பரதேசிகளின் கட்சின்னு சொன்னவர் கை கோர்த்து 5 வருஷம் ஆட்சியில் இருக்காங்க. கரெக்டாக இவர் முரசொலி மாறன் இவர் கைதின் போது தாக்கப்பட்டு ஃபேஸ்மேக்கர் கருவியெல்லாம் பாதிக்கப்பட்டு பிறகு மருத்துவமனையில் முற்றிலும் கோமா நிலைக்கு போய் ஒரு ஆண்டு இருக்கும் பொழுது வாஜ்பாய் இவர்களை மதித்து இலாகா இல்லாத அமைச்சராக அவரை ஒரு இது வச்சிருந்தார். அந்த நன்றி கூட இல்லாமல் அவர் இறந்த உடனே இப்படி வந்துட்டு இப்படி போனோடனே ஆட்சி அவங்க நாங்கள் வந்து கூட்டணி வளர்க்குறோன்னு congress கூட கை கோத்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு துரோகம். congress கூட கை கோத்துட்டு congress இப்படி போகும்போது 2009 இலங்கை தமிழர் மீதான தாக்குதல். சோனியா காந்திக்கு கோபம் இருக்கும். அவங்க இலங்கை அரசுக்கு ப்ரெஷர் கொடுத்து இன அழிப்பு இந்த இது வந்து congress துணை போனது. சைனா மற்ற நாடுகள் அங்கே இலங்கை கையில் எடுக்கணுன்றதுக்காக அவர்களும் இறங்கி அடித்தாங்க. இதில் பெரிய அளவில் விடுதலை புலிகளுடைய அழிக்கிறேன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் அப்பாவி தமிழ் மக்களும் கொல்லப்பட்டாங்க. அன்னைக்கு இவர் பேருக்கு 2 அவர் உண்ணாவிரதம் இருந்துட்டு போர் நிறுத்துறேன்னு சொல்லிட்டாங்கன்னு போயிட்டார். மறுநாளும் போர் தொடருது. அப்போ கேட்கும்போது என்ன சொல்கிறாரு, மழை விட்டாலும் தூவானம் இருக்கும் அல்லவா அப்படின்றார். ஒருத்தவங்க உயிர் போகிறது இவர்களோட சாதாரணம். அதற்கு பிறகு அந்த மக்களை கொன்றொழித்த காங்கிரஸோட உறவை முறிக்காமல் அந்த மக்களுக்கு துரோகம் செய்யும் வகையில் அந்த கூட்டணி அப்படியே தொடருது.
ஆனால் 2014 congress திமுக கூட்டணி இல்லை இல்லை சார்,
அப்போ அது அப்புறம் அது வந்து 2G மேட்டருக்கு அப்புறம் அப்போ அந்த கூட்டணி தொடருது. தொடரும் பொழுது 2011 இவர் 2G வழக்கில் திமுக சிக்கிது, பெரிய பிரச்சனையாகுது. ஒரு கட்டத்தில் அவர்களே இவர்களை பிடிச்சி உள்ளே போடுறாங்க. யார்? சொந்த மந்திரியை, சொந்த கூட்டணி ஆட்சியில் இருக்கவங்கள அவரை பிரதமரை மீறி இவர்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாலே சமாளிக்க முடியாமல் அவங்களே பிடிச்சி உள்ளே போடுறாங்க.
பீகாரில்.
அதுக்கு பிறகு தான் அந்த கூட்டணி விட்டு வெளியே வர்றாங்க. 2014 தேர்தலில் காங்கிரஸை வெளியில் தள்ளி விடுறாங்க. இவங்க தனியாக நிற்கிறாங்க, என்டிஏ தனியாக நிற்கிது, jayalalitha தனியாக நிற்கிறாங்க. 4 முனை போட்டியில் 37 இடங்களை jayalalitha வெல்கிறார். 2006 இவர் ஆட்சி பிடிக்கிறார் ஒரு தடவை.
6 ஆட்சியை பிடிச்சி கூட்டணி அரசு, ஆனால் யாருக்கும் பதவி கொடுக்காம பார்த்துக்கிறாரு. திமுக ஆட்சி தான் நடக்குது. அதில் இவர் வந்து அந்த பீரியடுகளில் இவர்களுடைய ஆட்டம் ஓவர் ஆட்டத்தில் ஜனங்க வெறுத்து போய் அந்த 2G வழக்கு எல்லாம் சேர்ந்து Chennai யில் கவுன்சிலர்கள் ஆதிக்கம், கட்சிக்காரர்கள் ஆதிக்கம் எல்லாம் சேர்ந்து ஒரு படுதோல்வி கிடைக்குது. 3வது இடத்துக்கு போயிடுறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்போல்லாம் தோல்வி அடைகிறார்களோ அப்போ 2வது இடத்துக்கு கூட வரமாட்டாங்க, படுதோல்வியாக தான் இருக்கும் பெரும்பாலும். அந்த மாதிரி 3வது இடத்துக்கு போகிற நிலைமை ஆயிடுச்சு. 2016 எல்லா கூட்டணிலாம் மாறி அமையுது. தேமுதிக இவர்களோட வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் அங்கேயும் உள்ளடி வேலை பார்க்குறாங்க. கலைஞர் பேசிகிட்டு இருக்காரு, இன்னொரு குரூப்பு இவருக்கு உள்ளே ராவுற வேலையை பண்ணுறாங்க விஜயகாந்த் கட்சிக்குள்ளே. விஜயகாந்த் உஷாராகி உன் கூட வந்தால் என் கட்சி இல்லாமல் பண்ணுவேன், ஏற்கனவே jayalalitha கிட்ட பிரச்சனைன்ட்டு அவர் தனியாக போகிறார். அப்போ போகும்போது கட்சியை உடச்சி பார்த்திபன், சந்திரகுமார், சுந்தரராஜன் யாரோ வரேன்னு நினைக்கிறேன், 3 பேரை கொண்டு வந்து
சேகர், திருவள்ளூர் மாவட்ட செயலர் எக்ஸ்எம்எல்ஏ சேகர்,
சேகர் அவங்களாம் கொண்டு வந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு இதை உருவாக்குறாங்க. அதுக்கு ஒரு தேமுதிகன்னு உருவாக்குறாங்க.
மக்கள் தேமுதிக.
இந்த மாதிரி ஒவ்வொரு இது இப்போ லேட்டஸ்ட்டு துரோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவரவர்கள் செய்கிற துரோகம். கூட்டணி கட்சிகள் 2019 மக்கள் நல கூட்டணி, இனி நம்ம தனியாக இருந்தால் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைன்ட்டு இவரோட சேர்றாங்க. இவருக்கு என்ன பயன்னா, கலைஞருக்கு அப்புறம் நம்ம தலைமையில் திமுக வருது, தோத்துட்டோம்னா அசிங்கமாகிடும்ன்ட்டு இவரும் அவங்கள அரவணைச்சிக்கிறார். 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைச்சிக்கிட்டு அந்த கூட்டணிக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, சமூக நீதி கூட்டணின்னு வச்சுக்கிட்டு பெரிய அளவில் bjp எதிர்ப்பு மனநிலை எல்லாம் வருது. rahul ghandhi யை பிரதமர்ன்றாப்புல ஊரில் எவனுமே சொல்லல, காங்கிரஸ்காரனே சொல்லல,
அது அவரே பெருமிதம் சொல்லியிருக்காரு சார். rahul ghandhi பிரதமர் சொன்ன முதல் ஆளே நான் தான் சொல்லிட்டு பொதுவாகவே பெருமையை எடுத்துக்கிறாரு.
நான் தான் அந்த பத்திரம் சொல்லுவேன் என்னமா கூறாண்டான்னு அந்த மாதிரி இவரே கூவிட்டாப்புல. கூடணுன்னா rahul ghandhi க்கே இது ஆச்சரியமாயிடுச்சு. அது என்னன்னா அது ஒரு டெக்னிக்கு. இங்கே அந்த மோடி அலை எதிர்ப்பு அதெல்லாம் வரும்போது rahul ghandhi க்கு ஒரு பெரிய பேர், rahul ghandhi தான் அப்போ வருவார்ன்ற மாதிரிலாம் நம்பினாங்க. உடனே ராகுல் பிரதமர்னோன்னா பெரிய அளவில் இங்கே வெற்றி. ஒரே ஒரு சீட்டு மட்டும் admk ஜெயிச்சுது. அதில் வந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தா admk கூட்டணி என்டிஏ வந்து 20, 22, 21% தான். இவங்க 50% மேலே. அப்படியே போச்சுன்னொன்னா இவங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு. யார்? இந்த கூட்டணி கட்சிகளுக்கும். ஆனால் சூப்பர்ண்ணே அப்படின்ட்டு எலெக்ஷன் 21 சட்டமன்ற தேர்தல் வரும்போது இவர்கள் எல்லாம் ஏறி அடிக்கிறாங்க ஏடிஎம்கேவை. ஆனால் அதை பண்ணிடலாண்ணே பண்ணலான்னு எல்லாம் முடிச்சு கூட்டணி பேச்சுவார்த்தை வரும்போது அங்கே ஒரு துரோகம், எல்லாருக்கும் 6 சீட்டு. ஏன்னா என்னென்ன உனக்கு நம்பி வந்து உனக்கு அடையாளத்தை கொடுத்தோம், வெற்றி பெரும் வெற்றி. என்ன அதெல்லாம் ஒன்றும் முடியாது, 4 தான் கொடுக்க சொன்னார் பிரசாந்த் கிஷோர், நாங்கள் தான் 6 கொடுக்குறோம், மனசாட்சி இருக்குதுல்ல எங்களுக்கு, அதனால் 6 கொடுக்குறோம். ஏன்னா மனசாட்சி தான் நாங்கள் 10 சீட்டுக்கு மேலே நின்ன ஆட்கள், இடதுசாரிகள்லாம் 15 சீட்லாம் நின்றுக்கிறோம், 21 சீட்லாம் நின்றுக்கிறோம். என்ன நியாய தர்மம் வேணாவா? 6 தான் இல்லை போ எங்கே போகிறது? பெரிய பள்ளங்குது, அந்த சைடு என்டிஏ போக முடியாது. சரி கொடுத்து தொலை அப்படின்னு தான் நின்னாங்க. அவங்க congress பேர் இயக்கம் 60 சீட்டு கொடுத்தப்போ 3 சீட்டுக்கு சண்டை போட்டாங்க. 63 கொடுத்தா இதுன்னு பெரிய அளவில் சண்டைலாம் நடந்தது. அப்படிப்பட்ட பேர் இயக்கத்துக்கு 25 சீட்டு தான். நாங்கள் நியாயம் அப்படிதான் இல்லைப்போ அன்றைக்கே போயிருக்கணும். இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெளியில் போய் போடா அப்படின்னு போயிருந்தாங்கன்னா மீண்டும் என்டிஏ ஜெயிச்சிருக்கோம். ஏன்னா அவங்க தோத்ததே குறைந்த பர்சன்டேஜில். அதில் இந்த டிடிவி தினகரன் சேர்த்துருந்தா இன்னொரு 25 சீட்டு கூடுதலாக கிடச்சிருக்கும். அப்போ ஒரு பெரு வெற்றி ஸ்டாலின் வந்துட்டார், விடியல் தந்துட்டார் அப்படின்னு 96ல், 89ல், 2071ல் இந்த மாதிரி ஒரு பெருவெற்றி திமுக கிடைக்கல. வெற்றி பெற்றார்கள், கூட்டணி ஜெயிச்சது. இவர்களும் 130 சீட்டு மெஜாரிட்டி கொஞ்சம் கூட அப்படி வந்தாங்க. அந்த 2019 தேர்தலுடைய கணிப்பு பிரகாரம் வச்சு பார்த்தா என்டிஏ வந்து 4 சீட்டு 5 சீட்டு தான் ஜெயிச்சிருக்கணும். இவங்க 200 சீட்டு மேலே ஜெயிச்சிருக்கணும். பெரிய வெற்றி கிடையாது. மிஸ் ஆனால் அவங்க கிட்ட வந்துட்டு இருப்பாங்க, இவருக்கு இதுக்கே சிக்கலாகிட்டு இருக்கும். இது ஒரு விஷயம். அது பண்ண துரோகம் கூட்டணி கட்சிகளுக்கு, தன்னை வாழ வைத்த கூட்டணி கட்சி. அடுத்து 2024 தேர்தல், அதுலேயும் பார்த்தா இந்த கூட்டணி கட்சிகள் துரோகம், பெரிய அளவு துரோகம் பண்ண பார்த்தாங்க. அப்போ அந்த ஜாபர் சாதி பிரச்சனை அதெல்லாம் வந்தோன்னா வேறு வழி இல்லைன்னு டக்கு டக்குன்னு கூப்பிட்டு Congress உம் ஒரு கட்ட இதுக்கு மேலெலாம் தேவையில்லப்பா, நம்ம வேறு முடிவு எடுப்போன்ற மாதிரிலாம் congress அங்கே admk தனியாக நிற்கிறாங்களே bjp விட்டு, அதுக்கு மேலே தான் நம்ம போயிடலாம் வா முடிவு பண்ணலான்ற பாரும் டக்குன்னு வாங்க வாங்கன்னு பேசி கேட்குற சீட்டை கொடுத்து அப்படியே ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ 26 நோக்கி நகர்ற பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர்கள் பண்ணுற வேலை மக்களுக்கு செய்கிற அந்த இது இருக்குல்ல, தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்து விட்டு எதையும் செய்யாத அந்த போக்கு, அதெல்லாம் வந்து அதனுடைய பாவ மூட்டைகளை சிலுவைகளை கூட்டணி கட்சிகள் சுமக்கிறார்கள். நான் இப்போ சமீபத்தில் ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் ரொம்ப முன்னணியில் இருக்கிற ஒரு தோழர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் நம்ம தான் அப்படி பேசுகிறோம், இவங்களாம் நம்மளை திட்டிகிட்டு இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அவர் தோழர் ரொம்ப மோசம் தோழர், பயங்கர மோசமாக போயிட்டாங்க. காசு கவுன்சிலர் வரைக்கும் காசு வாங்குறாங்க தோழர், கட்சி தலைவர்லேருந்து எல்லாருமே காசுன்னு போயிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது தோழர்ன்றார். எனக்கு அதிர்ச்சி. அவங்களாம் கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி தான் இன்றைக்கி தோழமை கட்சிகள் நேர்மைன்றதெல்லாம் கிடையாது, இப்படி போயிடுச்சுன்ற மாதிரி போகுது. அதனால் இன்றைக்கி இந்த மாதிரி வந்து இந்த லெவலில் நிற்கிறாங்க. கட்சிக்காரர்களுக்கு செய்த துரோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? கண்ணீர் துளிகள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அண்ணாவின் தலைமையில் 5 தம்பிகள் போர்ப்படை தளபதிகள், அதில் இவர் கிடையாது, ஐம்பெரும் தலைவர்களில் இவர் கிடையாது. அதற்கு பிறகு கட்சி அப்படியே வளர்ச்சி அடைஞ்சு வந்து திராவிட இயக்கமாக வரும்பொழுது திராவிட இயக்கன்றது இவர்களுடைய குடும்ப கட்சியாக மாறுது. அந்த மாற்றத்துடைய விளைவு இன்னைக்கு தொண்டர்கள்ன்றவன் உழைக்கிறவன் இன்னைக்கு கட்சியில் பெரிய பொறுப்பு வாங்க முடியல.
மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்களாம் நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறான். இந்த கட்சியை அடுத்த அதிமுகவால் கை கொள்ளப்பட்டு விட்டதுன்னு சொல்லலாம். இவங்க போய் அப்படியே பாஜக கபலீகரம் செஞ்சுனா ஒன்று அதிமுக கபலீகரம் செஞ்சிச்சு. இன்றைக்கி அங்கே இருக்கிறவங்களாம் யார்? சேகர்பாபு, முத்துசாமி, ஜெகத் ரட்சகன், அனிதா ராதாகிருஷ்ணன், KKSSR, Senthil Balaji, Thangathamil Selvan.
செந்தில் பாலாஜி.
இன்னைக்கு இருக்கிற கீ போஸ்டில் இருக்கிறவங்க இந்த கட்சியை வாழ வைக்கிறவங்க யார்? அதிமுகவினர். ஏவா வேலு, இப்படி அதிமுகவினர் தான் அந்த கட்சியை, ரகுபதி, இவர்கள் தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ராஜகண்ணப்பன், இந்த மாதிரி. அப்போது இந்த கட்சி இந்த தொண்டர்களுக்கு, கட்சியை வளர்த்தவர்களுக்கு என்ன செஞ்சதுன்னு பார்த்தா, கீழே போய் வேலை செய்ய அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. இந்த குடும்ப கட்சியாக மாறி போய் குறிப்பிட்ட பணக்கார வர்க்கத்தினர் சொன்னாங்களே கோமான்கள் seeman கட்சின்னு, இன்றைக்கி அந்த மாதிரி அவர் புள்ள வாரிசு, நேரு புள்ளையா அருண்குமார், இவரா கதிர் ஆனந்த், ஒவ்வொருத்தர் மகன்கள் வாரிசு அடிப்படையில் அவர்கள் தான் கட்சி. தொண்டர்கள் அப்படியே கீழே கோஷம் கொடுத்துட்டு வேலை செஞ்சுன்னு அப்படியே இருக்கு, அப்படியே போடுற காசை வாங்கின்னு இது பண்ணணும். இப்படி ஆயிடுச்சு. இவர் தொண்டர்களும் சேர்த்து துரோகம் செய்து, அதிமுகவிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் கீ போஸ்டில் அமைத்து நிர்வாகிகளுக்கும் துரோகம் செய்து மொத்தமாக இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.